சிறுவாபுரி முருகன் கோவிலில் பக்தர்கள் வசதிக்காக பல்வேறு நடைமுறைகள் குறித்து உள்ளூர் மக்கள் மற்றும் வியாபாரிகளுடன் அதிகாரிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. தொடர்ச்சியாக ஆறு வாரங்கள் இங்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் வேண்டுதல் நிறைவேறும் என்பது பக்தர்கள் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அதிலும் முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் சிறுவாபுரி கோவிலில் பக்தர்கள் அதிக அளவில் வந்து செல்வது வழக்கம். செவ்வாய்க்கிழமைகளில் அதிக அளவில் வந்து செல்லும் பக்தர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் வழிமுறைகள் குறித்து நேற்று மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து சிறுவாபுரி ஆலய வளாகத்தில் உள்ளூர் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளுடன் பொன்னேரி கோட்டாட்சியர் கனிமொழி தலைமையில் வருவாய்த்துறை, அறநிலைத்துறை, காவல்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பக்தர்கள் அதிக அளவில் வந்து செல்லும் செவ்வாய்க்கிழமை மற்றும் கிருத்திகை போன்ற விசேஷ நாட்களில் வியாபாரிகள் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள் குறித்து அதிகாரிகள் எடுத்துரைத்தனர். வழிபாட்டிற்கு தேவையான பூஜை பொருட்கள் தவிர்த்து காய்கறி கடைகள் அனைத்தும் கோவில் சுற்றி ஐம்பது மீட்டர் தூரத்திற்குள் இருக்கக்கூடாது என்றும், பக்தர்கள் ஆலயத்திற்கு வந்து செல்லும் பாதையை ஆக்கிரமித்து நெரிசலை ஏற்படுத்தக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டது. மேலும் கோடை காலம் தொடங்கியதை அடுத்து பாதுகாப்பு நடவடிக்கையாக ஆலய வளாகத்திற்குள் தீபம் ஏற்ற தடை விதிக்கப்பட்ட நிலையில் பக்தர்கள் தீபம் ஏற்றுவதற்காக ஒதுக்கப்பட்ட மண்டபத்தில் மட்டும் தீபம் ஏற்றுவதை முறைப்படுத்திட வேண்டும் என அறநிலையத்துறைக்கு அறிவுறுத்தப்பட்டது. கோவிலுக்குள் எக்காரணம் கொண்டு அன்னதானம் வழங்கக்கூடாது என்றும், அன்னதானம் கூடத்தில் மட்டுமே ஆலய பிரசாதங்கள் வழங்கிட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டது. மேலும் மாற்றுத்திறனாளிகள் எளிதாக தரிசனம் மேற்கொள்ளவும் வகையில் அவர்களுக்கான சிறப்பு பாதையை முறைப்படுத்திட வேண்டும் எனவும் ஆலய நிர்வாகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டது. பக்தர்கள் கோடை வெயிலிருந்து பாதுகாக்க வகையில் அனைத்து இடங்களிலும் குடிநீர் எளிதாக கிடைக்கும் வகையில் ஏற்பாடு செய்திட வேண்டும் எனவும், குறைந்தபட்சம் பத்து கழிப்பறைகளை ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் அறிவுறுத்தினர். கட்டண தரிசனம், இலவச தரிசனம் வரிசைகளை முறைப்படுத்திடவும் அப்போது ஆலய நிர்வாகத்திற்கு அறிவுறுத்தப்பட்டது.